அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு ரவையை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பாசிப்பருப்பை வந்து ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸ் ஸ்பூனில் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து ஒரு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். பருப்பு வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போது பாசிப்பருப்பு ஊறி பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரம் இருக்கும். இப்போ நம்ம ரவையை ஊற போட்டுக்க போகிறோம். நம்ம எந்த சைஸ் அந்த ஸ்பூன் சொல்லியிருந்தேன்ல, ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன், அதே ஸ்பூனில் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு, அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போது ரெண்டையும் சேர்த்து ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவை வந்து தயிரோடு சேர்த்து ஊறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். 1 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், பாசிப்பருப்பு அருமையாக ஊறியிருக்கு. இங்கே நம்ம ரவையை தயிரில் ஊற வச்சு ஒரு 1 ஹவர் ஆகிடுது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஊறின பாசிப்பருப்பை அப்படியே இந்த ஊறின தண்ணியோடய சேர்த்துடலாம். இப்போ இதில் காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பாசிப்பருப்பு ரவை எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தயிரில் ஊறின ரவை அதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துடலாம். கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதை வந்து பாருங்கள், இங்கே ஒரு பவுலில் ஃபஸ்ட் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்படலை. தண்ணியே விடாமல் தான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கோம். வேணும்னா மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைனா தண்ணியே விட வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக இருக்கணும். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் அருமையாக வந்திருக்கு. இன்றைக்கி இங்கே ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கோம். அதில் தான் வந்து நம்ம இன்றைக்கி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பிளேட்டில் கொஞ்சமாக மட்டும் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சதை அப்படியே உள்ளே விட்டுறலாம். லேசாக அப்படியே தட்டி விட்டுக்கோங்க, டேப் பண்ணிக்கலாம் சமப்படுத்துறதுக்கு. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி மேலாக தூவிடலாம். எல்லாமே சேர்ந்து பேக்காகி வரும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். நான் இன்றைக்கி இட்லி பிளேட்லேயே கொஞ்சமாக பண்ணுறதுனால ஒரு இட்லி பிளேட்டை வச்சு அதுக்கு மேலேயே இந்த தட்டை வச்சு நான் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஸ்டீமர் பிளேட்டில் கூட நீங்கள் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடியாகட்டும், மூடி வச்சுருவோம். மிதமான சூட்லேயே ஒரு 10 நிமிஷம் ரெடியாகட்டும்.
இப்போ நம்ம பேக் பண்ணி எடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூலாக எடுத்து இப்போ இதில் நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையே கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி தாளித்து கொட்டி பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்து ரெடி ஆயாச்சு. பாருங்கள், நம்ம ரெடி பண்ணது மேலே அப்படியே எண்ணெயோடு அப்படியே தாளிச்சதை சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூனை வச்சு எல்லா இடமும் சேர்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படியே. ஏன்னா இப்போ நம்ம அதை பீசஸாக கட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு பீஸ்லேயும் தாளிச்சதோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எந்த ஷேப்லனாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் டிஃபன் மட்டும் இல்லை, ஸ்நாக்காக கூட செஞ்சு தரலாம். சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு ஒரு 2 ஹவர்ஸ் ஊறுற டைம் தான், நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். கட் பண்ணும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ஹெல்த்தியான ரெசிபியும் கூட கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு பீஸை மட்டும் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக.
கண்டிப்பாக எல்லாருமே பாசிப்பருப்பு ரவையை வச்சு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.